ஏண்டி, ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி பேரை கெடுக்குங்கிறதுக்கடையா நீங்க என் மக்களை அடிச்சு அழ வச்சுட்டு என் வீட்லயே இருப்பீங்களோ? எம்மா எம்மா, மறுபடியும் சொல்றேன், தேவையில்லாம அவளை ஒரு வார்த்தை சொன்னீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். எதா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க சொல்லிட்டேன். என்னடா உன்கிட்ட பேசுறது? உன்னை ஏத்தி விடுறதே அவ தானே. அவளை ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதுமே, மொத ஆளா வந்துருவா. பாருமா, பொண்டாட்டிய ஒண்ணுன்னு சொன்னானே அண்ணன் எப்படி வருது. ஆனா பொண்டாட்டி தங்கச்சியை தூக்கி போட்டு அடிக்கிறா, கொல்ல வரா. அதை பத்தி அண்ணனுக்கு கவலையே இல்ல. பொண்டாட்டி தான் கண்ணு முன்னாடி நிக்குது. சரியா சொன்னடி நிம்மி, அர்த்தம் இல்லாம பேசாத. நீ பண்ற அம்புட்டு அநியாயம். அதை யாராவது கேட்டா நீ இப்படிதான் பேசுவ. தப்பு பண்ணா தண்டனை கிடைக்க தான் செய்யும். நீ தப்பு பண்ணியிருக்க, தண்டனை கிடைச்சா ஏத்துக்க. இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்காத, கண்ணை தொடச்சிட்டு போய் வேலையை பாரு. வேணாம் மச்சான் வேணாம், நாங்க எதுக்கு இங்க இருக்கணும்? இப்படி அடி உதவிப்பட்டு இந்த வீட்டுல இருக்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. எங்களுக்கு என்ன வீடு இல்லையா வாசல் இல்லையா? எங்க அம்மா என்ன வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ நான் ஒன்றும் பழைய மாதிரி இல்லை. சம்பாதிக்கிறேன், வேலைக்கு போற ஆம்பளை தான். எனக்கும் மானம் சூடு சொரணம் எல்லாம் இருக்கு. ஏன் பொண்டாட்டியை நானும் கண்ணு கலங்காம தானே வச்சு பாத்துக்கணும். ஆமா, பெரிய யோக்கியம் பேச வந்துட்டான். முழுசா ஒரு ரூபாய் என்ன கையில வாங்கல, வாங்கறதுக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசுறா? நாங்க இந்த வீட்டை விட்டு போயிடுறோம், நீங்களாம் சந்தோஷமா இருங்க. மாப்பிள, என்ன மாப்பிள இதெல்லாம்? பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. அத்தைக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல, பாத்துக்கோங்க. ஐயோ அத்தை, உங்களுக்காக பார்த்து பார்த்து இங்க இருந்ததும் போதும், நாங்க அவமானப்பட்டதும் போதும். போறேன் போறேனே வாயில சொன்னா போதாது, கிளம்பி போகணும். அடியே, எம்பிட்டு தைரியம் உனக்கு? ஏன் முன்னாடி ஏன் மருமகனை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லுவேன். ஒண்ணும் இல்லாத வீட்டுல இருந்து ஓடி வந்தவன் நீ, உனக்கே இம்புட்டு அதுப்பா அதுப்பு. எம்மா, ஆஹா, ஆட்டம் சூடு பிடிக்குது. குறுக்கு போடுறா, குறுக்கு பூரு. ஆயிரம் இருந்தாலும் அவன் என் பொண்டாட்டி. தேவையில்லாம அவமானப்படுத்துறத பார்த்தே அம்புட்டு தான் சொல்லிட்டேன். நான் மனுஷனா இருக்க மாட்டேன். பார்த்து கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. நானே அத்தைகிட்ட இப்படி பேசினதில்ல. நீங்க என்னமோ உங்க பொண்டாட்டிக்காக அத்தை எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுறீங்க? அடே திருட்டு பயலே, எங்க அம்மாவும் நானும் பேசுறப்ப குறுக்க வரதுக்கு நீ யாரு? என்ன அவரு இந்த வீட்டோட மாப்பிள்ள, என் புருஷன், உன் தங்கச்சி வீட்டுக்காரரு. ஞாபகம் வச்சு பார்த்து மரியாதையா நடந்துக்க. நீ அம்மாவை பேசுனா கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சியா? பெத்த பொண்ணு நான் இருக்கேன், நான் கேட்க தான் செய்வேன். நேத்து வந்து உன் பொண்டாட்டிக்காக அம்மாவையே பார்த்து பேசுங்கன்னு பேசுற. ஏன் உனக்கு உன் பொண்டாட்டியோட அம்மா முக்கியமா தெரியலையா? அவ முன்னாடியே அம்மா இந்த பேச்சு பேசுற. நிர்மலா, நீ உன் விஷயத்துல மட்டும் இரு. தேவையில்லாம என் விஷயத்தையும் குடும்ப விஷயத்தையும் தலையிடாத. எங்க அம்மா என் பொண்டாட்டி, தப்பு யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு நான் சொல்லதான் செய்வேன். குறுக்க பூந்து தேவையில்லாம என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். போத நிறுத்துடா. நேத்து வந்தவ இவ, இவெல்லாம் என்ன கேள்வி கேப்பா? நீ அவளுக்கு சப்ப கட்டு வாங்குவியா? நீ கேட்டா என் பொண்ணும் மாப்பிள்ளையும் எனக்காக பேசதான் செய்வாங்க. அவங்களுக்கு இல்லாத உரிமையா? இந்த குடும்பத்துல அவங்களும் ஒரு ஆளுதான். இதை பத்தி பேச உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. உன் பொண்டாட்டி என்ன இல்லாத பொல்லாதையா சொல்லிட்டாங்க? அப்ப ஓடி வந்தவ தானே? ஊரறிய கல்யாணம் பண்ணியா வந்தா? 4 பேர் வச்சு தேதி குறிச்சு 4 கிழமை பார்த்தா வந்தா? கட்டின புடவையோட ஓடி வந்தா? அம்புட்டு தானே? இவளுக்கெல்லாம் போய் பாவம் பார்த்துக்கிட்டு. எம்மா அம்புட்டு தான் சொல்லிட்டேன். தேவையில்லாம உமாவை ஏதாவது சொன்னீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
இது என் வீடு, நான் இப்படிதான் பேசுவேன். விருப்பம் இருந்தா இருங்க, இல்ல வீட்டை விட்டு வெளில போங்க. இம்புட்டு பிரச்சனை இங்க நிக்கிறாளே வாயை மூடிக்கிட்டு இவளால வந்தது. மரியாதையா அவளை வெளில போக சொல்லு. ஒன்னே இந்த வீட்டுல அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். மரியாதையா அவளை வெளில போக சொல்லி சொல்லிட்டேன். ஏம்மா என்ன பேச்சு பேசுறீங்க? அவ எங்க போவா? எங்க வேணா போட்டோம். ஏன்னா இந்த வீட்டுல இனிமே இவளுக்கு இடம் கிடையாது. சரியா சொன்னமா, இன்னைக்குதான் கரெக்டா பேசியிருக்க. ஏம்மா
போதும், எல்லாரும் நிறுத்துங்க. எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். நான் பேசாம இருந்திருக்கணும். யாரோ என்னமோ போகன்னு இருந்திருந்தா இன்னைக்கு இம்புட்டு பிரச்சனை கிடையாது. நான் இனிமே இந்த வீட்டுல இல்ல, என்ன விட்டுடுங்க. நான் எங்கேயோ போறேன், என்னமோ பண்றேன்.
உமா என்ன பேசுற? நீ வாய மூடுறா. அவ சரியாதான் பேசுறா. இன்னையோட சனியை ஒளிஞ்சிச்சுன்னு நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். பத்தே நல்ல உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து என் பேச்சு கட்டுப்பட்டவளா பார்த்து கட்டி வைக்கிறேன். இவ போனா போகட்டும். ஒரு டிக்கெட் அவுட்டு. ஏம்மா இன்னொரு வார்த்தை பேசுனீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன். என்னடா பண்ணுவ? இது என் வீடு, நான் சொல்றவங்க மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கணும். அவ இந்த வீட்டுல இருக்க கூடாது. அம்பிட்டுதான், அவ்வளவுதானே? விடுங்க
மாமா, விடுங்க மாமா, நான் வீட்டை விட்டு போயிடுறேன். நீங்க உங்க அம்மா ஆசைப்படுற மாதிரி அவங்களோட இருங்க. நான் தானே வேண்டாதவளா போயிட்டேன். உங்க அம்மா சொன்ன எந்த வார்த்தையும் தப்பு இல்லை. நான் தான் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும். அவசரப்பட்டு இம்புட்டு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. விடுங்க, நான் போறேன்.
போக வேண்டியதான். ஆனா உன்னை தனியா எங்கேயும் அனுப்புறதா இல்ல, நானும் வரேன். ஏய் என்ன சொல்ற? உண்மையதான் சொல்றேன். அவளுக்கு இந்த வீட்டுல இடம் இல்லைன்னா எனக்கும் இந்த வீட்டுல இடம் தேவையில்லை. டேய் என்னடா, நேத்து வந்தவளுக்காக பெத்தவள வேணாங்கிறியா? அவ என்னை நம்பி வந்தவ. கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் அவளெல்லாம் என்னால விட முடியாது. உங்க வீடு தானே, நீங்க இருங்க, நான் ஏன் இருக்கணும்? என் பொண்டாட்டிக்கு இல்லாத வீடு எனக்கும் தேவையில்லை. என்ன உன்ன அம்மா போவே சொல்லலையேனே. நிம்மி, என் பொண்டாட்டி இல்லாத வீடு எனக்கும் தேவையில்லை. என் பொண்டாட்டிக்கு இடம் இல்லைன்னா அந்த வீட்டில் எனக்கும் இடம் இல்லைன்னு அர்த்தம். ஆஹா சூப்பரு, ஆட்டம் சூடு பிடிக்குது. 2 ticket out.
ஏங்க அவசரப்படாதீங்க, எனக்காக நீங்க ஏன் வெளில வரணும்?
அடியே உனக்காக வராம வேற யாருக்காக வருவாங்க? வாடி போவோம்.
ஐயா தம்பி சொல்றத கேளுங்க தம்பி. எதா இருந்தாலும் உங்க அண்ணன் வந்தாலும் பேசிக்குவான். நீங்களும் உமாவும் எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்க.
என்னி உங்க மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை என்ன தடுக்காதீங்க. நாங்க வாரோம்.
ஏங்க
அம்மா என்னை நம்பி என் கூட வரவில்லடி.
உங்களை நம்பாமையா?
அப்ப பேசாம என் கையை பிடிச்சி நடந்து வா, அம்புட்டு தான் சொல்லுவேன்.
ம் தம்பி நில்லுங்க, உமா நில்லு. இத சொல்லுங்க நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இந்த வீட்டுல எது என் பேச்சை கேட்டு நடக்குது? எல்லாம் அதான் இஷ்டத்துக்கு தான் நடக்குது. எவனோ எக்கேடோ கெட்டு போகட்டும்.
தம்பி நில்லையா?
டேய் கோபாலு, 2 டிக்கெட் அவுட்டா. இனிமே நீ உன் இஷ்டத்துக்கு இருக்கலாம் போ. டேய் மரியாதையா சொல்றேன், ரோசத்துல பொட்டி படிக்க தூக்கிட்டு போறியாக்கும். போனா பொழைக்க பொழப்பு இருக்காது பாத்துக்க. மரியாதையா சொல்றேன், அவளை மட்டும் அனுப்பி வை. நீ பேசாம உள்ள போடா. ஏம்மா, அவளை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா என்னால இந்த வீட்டில் இருக்க முடியாது. என்னை நம்பி வந்தவ அவளுக்கு வீடு இல்லைன்னா எனக்கு மட்டும் எதுக்கு இந்த வீடு? எனக்கு உங்க வீடு தேவையில்லை. பாத்தியாமா, நேத்து வந்தவளுக்காக நீயே வேணான்னு சொல்றான் உன் புள்ள. தெரியுதுடி தெரியுது, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். மச்சான் என்ன ரோசத்துல கிளம்பிட்டீங்க பொட்டி ஏத்திக்கிட்டு? போனா பொழைக்க வழி இருக்கா உங்களுக்கு? அடே உன்னை நம்பி எவனோ ஒருத்தன் வேலை கொடுத்தான், எனக்கா இல்லை? 1000 வழி இருக்குடா பொழைக்க. அடே அவர்கிட்ட எதுக்கு கோத்தப்படுறவன்? நானும் தானே சொல்றேன், மரியாதையை அவளை விட்டுட்டு நீ உள்ளப்பா. வந்தா 2 பேரும் சேர்ந்து தான் வருவோம். அதுக்கு உங்களுக்கு சம்மதமான்னு சொல்லுங்க. அப்படியே வந்தாலும் என் பொண்டாட்டி யாரும் எவரும் இனி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. மீறி பேசுனீங்கன்னா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். பாத்துக்கம்மா பாத்துக்க. புள்ள புள்ளன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுனேன். இன்னைக்கு நேத்து வந்த இவளுக்காக உன்னையே என்னன்னு கேட்கறான் உன் புள்ள.
ஏங்க உங்களை யாரு என்ன சொன்னா? என்னால தானே இம்புட்டு பிரச்சனையும். நான் போறேங்க, நீங்க இங்க இவளோடய சந்தோஷமா இருங்க.
உமா, சந்தோஷங்கிறது வீட்டில் இல்லடி, உன் கூட வாழ்றதுல தானே இருக்கு. சின்னமா இந்த வீட்டில் இருந்தேன்னு வையேன், கொஞ்சம் நெஞ்ச நிம்மதியும் போய் நிம்மதி இல்லாம தான் இருப்பேன். இப்போ சொல்லு, நான் உன் கூட இருக்கட்டுமா வீட்டில் இருக்கட்டுமா? பாத்தியாமா பாரு, நம்ம கூட இருந்தா நிம்மதி போகுமாம்ல. நிம்மதி இவங்க நிம்மதியை நம்ம தான் கெடுக்கிறோம் பாரு. அப்படி சொல்லுடி, எல்லா பிரச்சனையும் பண்ணு நம்ம குடும்ப மானத்தை தெரிச்சிருக்க வச்சுட்டா. இவ்வளவு ஒரு வார்த்தை சொல்ல காணோம், ஆனா நம்மளையே சொல்லிட்டு கிடக்கான். ஏம்மா, நீங்க உங்க மருமகனுக்கு புல்லட் வாங்கி கொடுத்தது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்ட வந்து என் பொண்டாட்டியை இப்படி பேசுனீங்க பாத்தீங்களா, அதை என்னால பாத்துக்கிட்டு ஒருபோதும் இருக்க முடியாது சொல்லிட்டேன். அடே, என்னை மீறி இந்த வீட்டை விட்டு போன இந்த வீட்டுல உனக்கு எந்த உரிமையும் இல்லை பாத்துக்க. யாருக்கு வேணும் மச்சான்? வார்த்தைக்கு சொல்லலாம் மச்சான், நெசத்துக்கு இதெல்லாம் ஒத்து வருமா? சொத்து பத்து வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இங்க இருந்தா தானே எல்லாமே அனுபவிக்க முடியும். வெளியே மட்டும் நீ போன அம்பிட்டு தான் அன்னையோட இந்த வீட்டுக்கும் உனக்கும் இருக்க பந்தம் அந்து போச்சு சொல்லிட்டேன். என் வீடு என் வாசல் இனிமே என்னைக்கு வர முடியாது. யோசிச்சுக்க. உங்க வீடும் வேணாம் ஒன்றும் வேணாம். எனக்கு என் பொண்டாட்டியும் அவளோட மரியாதையும் தான் முக்கியம். வாடி உமா போலாம்.
தம்பி
அண்ணி,
என்னையா இது புது பழக்கமா இருக்கு? சண்டை சச்சரவுனா வரதும் போறதும் சகஜம் தானே. இப்படி வீட்டை விட்டு கிளம்புனா நல்லாவா இருக்கு?
ஐயோ இவ என்ன குறுக்க போடுறா? போறவன் போகாம நின்றுவானோ? என்னி தயவு செஞ்சு என்ன தடுக்காதீங்க அண்ணி, என்ன விடுங்க, நான் போறேன்.
ஏயா இந்த அன்னிக்காகவாது இருக்க கூடாதையா? உங்க அண்ணன் வந்து கேட்டா நான் என்னத்த சொல்ல? அவர் போறப்ப கட்டுக்கொலையாம இருந்த குடும்பம் இன்னைக்கு தனித்தனியா போயிருச்சுன்னு சொல்ல சொல்றியா?
என்னி என்ன தடுக்காதீங்க அண்ணி, எனக்கு ஒரு அவமானம்னா கூட நான் தாங்கிக்குவேன். என் பொண்டாட்டி எப்படி சொல்றப்ப நான் எப்படி என்னி இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க முடியும்?
ஐயா எதா இருந்தாலும் பேசிக்கலாம்யா, நீ வீட்டுக்கு வா. இத்த நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க அத்தை.
நான் என்ன சொல்றது, எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே நடக்குது.
என்னெல்லாம் யார் மதிக்கிறா? அவளை போச்சோன்னா இவனு போறதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஆத்தாக்காரி வேணான்னு தானே அர்த்தம்? ஏம்மா, எனக்கு நீங்க வேணான்னு அர்த்தம் இல்லம்மா, எனக்கு இவ வேணும்னு அர்த்தம். என்ன நம்பி வந்தவ, அவளை எக்கேடோ கெட்டு போட்டுன்னு விட முடியாதுல்ல. ஆமா, பெருசா வந்தவ, ஓடி வந்தவ தானே. நிம்மி, இன்னொரு வாட்டி அவளை ஏதாவது ஒரு வார்த்தை சொன்ன நான் மனுஷனா இருக்க மாட்டேன், தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆமா ஆமா, நீ அப்படிப்பட்டவன் தானே. பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு மச்சான் அடிக்க வந்த, அப்புறம் அம்மாவே வேணான்னு, இப்போ பொண்டாட்டிய பேச்சு ஒரு வார்த்தை சொன்னோன்னே தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டியாம்ல. ச்சே, உங்கள்ட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? அண்ணி, தப்பா எடுத்துக்காதீங்க நீ. நான் இன்னைக்கு எடுத்திருக்க முடிவு தான் இந்த வீட்டில் நடக்கிற பல பிரச்சனைக்கு ஒரே தீர்வா இருக்கும். வரேன், என்ன தடுக்காதீங்க.
உமா நில்லுடி. ஏத்த, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க அத்தை. நீங்க ஒரு வார்த்தை கூப்பிடுங்க அத்தை. ஆயிரமே இருந்தாலும் நீங்க பெத்த பிள்ளைத்த வீட்டை விட்டு வெளில போறதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்லாவா இருக்கு? சொன்னா கேளுங்க அத்தை, கூப்பிடுங்க அத்தை.
போனா போட்டோம், இவன் இல்லைன்னா வீடு இருக்காதா என்ன? எனக்கு என் பையனும் மருமகனுமே போதும். மூத்தவன் வரட்டும், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன். அப்பாடா, இனிமே நமக்கு எந்த தொல்லையும் இல்லைப்பா. இவங்க ரெண்டையும் வீட்டை விட்டு துரத்தியாச்சுல, இனிமே நிம்மதியாக இந்த வீட்டில் சொத்தையெல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டு ராஜா கணக்கா வாழலாம். குறுக்க முறுக்க எவனும் கேள்வி கேட்க முடியாது.
ஆவி பையன் இவனாலதான் இம்புட்டும். நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி நடுவீதியில நிறுத்திட்டானே. எப்படி மனசுக்குள்ளேயும் மூஞ்சிலையும் சிரிப்போட போறான். இவன் பார்த்த வேலைதான் அம்புட்டு இவனாலதான். ச்சே, நல்லவங்களுக்கு என்னைக்கு நல்ல காலமா இருக்குமோ தெரியல. படாத பாடுபட வேண்டியதா இருக்கு. போனவர் திரும்பி வந்து கேட்டா நான் என்னன்னு பதில் சொல்லுவேன்? எப்பா ராமா, என்ன நீ வேண்டா காப்பாத்தணும். இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறது உன் கையில தான் இருக்கு.